திருச்சிற்றம்பலம்.
மாணிக்க வாசகரின் பொன்னை எண்களில் சிவபெருமானை ஆழமாக நிறுத்தி ஆழ்ந்த உறக்கத்தில் உள்ள உயிர்களை பிறப்பு இறப்பு என்னும் இருவினைகள் அகற்றும் வண்ணம் அகத்தில் பெருமானை எழுப்புவதாக எண்ணி ஐந்து கரங்களிலும் ஒருமுகப்படுத்தி போற்றியென் வாழ்முதல் ஆகிய பொருளே என்ற திருப்பள்ளி எழுச்சி என்னும் பாடல். திருப்பெருந்துறை மாணிக்கவாசக பெருமான் அருளிச் செய்த திருப்பள்ளி எழுச்சி. ராகம் பூபாலம்.
போற்றி என்வாழ் முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு போற்றி என்வாழ் முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றிநின் திருமுகத்து எமக்கருள் மலரும் ஏற்றிநின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடி உடையாய் எமை உடையாய் ஏற்றுயர் கொடி உடையாய் எமை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏற்றுயர் கொடி உடையாய் எமை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏ.